திருச்சி கே.கே. நகர் பகுதியில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் புதிய கிளையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு திறந்து வைத்தார். முன்னணி மருத்துவ காப்பீட்டு நிறுவனமான ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் புதிய கிளையை திருச்சி கே.கே. நகர் பகுதியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்டார் ஹெல்த் வணிக தலைவர் பாலாஜி பாபு, ஜிவிஎன் மருத்துவமனை தலைவர் செந்தில் மற்றும் முகவர்கள், ரீஜனல் அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கே.என்.நேரு, ஸ்டார் ஹெல்த் கிளைகள் மக்கள் வசதிக்காக திறக்கப்படுவதால் இனி மருத்துவ காப்பீட்டு சேவைகளை இலகுவாக பெறலாம் என குறிப்பிட்டு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மாநிலம் முழுவதும் இத்தகைய கிளைகள் அதிக அளவில் திறக்கப்பட வேண்டும் என பேசினார். திருச்சி மண்டலத்தில் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 11 கோடி புதிய வணிகமும், 5557 பாலிசி கிளைம் மூலம் ரூபாய் 41 கோடி கிளைம் தொகையும் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
என்ன வந்துட்டேன்.